சிம்பிளாக ஹெல்த்தியாக கார ven pongal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதோடு சேர்த்து சட்னியும் பண்ண போகிறோம். இதுக்கு ஒன்றரை கப் பச்சரிசி, அரை கப் பாசிப்பருப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ மூணு கப் தண்ணி, தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் நெய் போட்டுட்டு நம்ம மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் விட்டிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக நல்லா மசிச்ச மாதிரி ஆகிடும். இது நீங்கள் ஓப்பன் பேன் மெத்தட்லேயும் பண்ணலாம், ஆனால் தண்ணி அதிகமாக ஊற்றிக்கணும். இப்போ வந்து இதை ஜென்டிலாக மசிச்சு விட்டுக்கலாம். இதுக்கப்புறமா நல்ல சூடான கொதிக்கிற தண்ணி தேவையான அளவு நம்ம ஊற்றிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு கப் தேவைப்படும். பொங்கல் அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா நெய், அதுக்கப்புறம் நல்ல தள தளன்னு இருக்கணும் அந்த பொங்கல் அப்படிங்கிறது. இப்போ நல்லா மசிச்சு விட்டுக்குங்க. இந்த மாதிரி பதத்தில் தான் இருக்கணும். இது தாளிக்கிறதுக்கு எண்ணெய், அதுக்கப்புறம் நெய் ஊற்றிக்கலாம். ஜீரகம், மிளகு, முந்திரி, அதுக்கப்புறமா பச்சை மிளகாய், இஞ்சி, பெருங்காயம், கறிவேப்பிலை நல்லா வந்து வதக்கிட்டு இதையும் நம்ம வந்து பொங்கலில் போட்டுருவோம். ஸ்வீட் பொங்கல் அப்படிங்கும்போது நீங்கள் வெல்லம் போட்டுக்கலாம், உப்பெல்லாம் போடாமல். முந்திரி திராட்சையை வறுத்து போட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். இதில் நான் குறைவாக தான் நெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் கால் கப் கூட நெய் யூஸ் பண்ணலாம், ரொம்ப பிடிக்கும்னு சொன்னால். இதுக்கப்புறமா இதுக்கு வந்து நம்ம சட்னி பண்ண போகிறோம். தேங்காய் சட்னி, சாம்பார் பர்ஃபெக்டான காம்பினேஷன். இதுக்கு இஞ்சி, பச்சை மிளகாய், தேங்காய், உப்பு, பொட்டுக்கடலை போட்டு நல்லா அரைச்சிட்டோம் அப்படின்னா பர்ஃபெக்டான சட்னியும் ரெடி.